அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய வாழ்வில் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, வறுமை பிரச்சனை, ஏழ்மை பிரச்சனையை நீக்கித் தரக்கூடிய ஒரு சஹாபி ஓதிய ஒரு அற்புதமான திக்கர். இன்னும் அந்த ஒரு சஹாபி ஓதியதின் காரணமாக அதில் அவர்கள் பலன் கண்ட, இன்னும் பிற மக்களுக்கும் ஓதச் சொல்லி பிற மக்களையும் பலன் அடையச் செய்த ஒரு அற்புதமான திக்கர். இந்த ஒரு திக்கரை மட்டும் நாம் சொல்லக்கூடிய முறைப்படி நாம் சொல்லக்கூடிய நேரத்தில் நீங்கள் ஓதி வந்தீர்கள் என்றால் மிக விரைவில் உங்களினுடைய கடன் பிரச்சனை தீர்ந்துவிடும். இன்னும் உங்களினுடைய மரணம் வரை உங்களுக்கு ஏழ்மையே ஏற்படாது, வறுமை ஏற்படாது, உங்களினுடைய வறுமையும் நீக்கப்பட்டுவிடும். இன்னும் வறுமையை விட்டும் ஏழ்மையை விட்டும் அல்லாஹ் உங்களை உங்களை ஹராமாக்கி விடுவான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படி எந்த ஒரு சஹாபி அதை ஓதினார்கள் என்றால் சஅத் இப்னு அபி வகாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க மிக பெரும் கடன் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருந்த ஒரு சஹாபி, வறுமையாலும் இன்னும் உணவில்லாமல் குடிப்பதற்கு நீர் இல்லாமல் வறுமையால் வாடிக்கொண்டிருந்த மூன்று நாட்கள் எந்த ஒரு உணவுமே உண்ண முடியாமல் இருந்த ஒரு சஹாபி. இந்த ஒரு சஹாபி இந்த ஒரு திக்கரை ஓதுவதின் காரணமாக, அவர்கள் தினந்தோறும் ஓதியதின் காரணமாக அல்லாஹ் அவர்களை அன்றைய அந்த காலத்தில் அரபுலகத்தில் இவர்களை செல்வந்தனாக மாற்றினான். அத்தோடு இவர்களினுடைய மரணம் வரை இவர்களினுடைய ஏழ்மையை விட்டும் வறுமையை விட்டும் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திக்கர். நீண்ட நாட்களாக கடனை வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாமல் மனக்கவலையாலும் கஷ்டத்தாலும் பிற மனிதர்கள்ட்ட போய் கையேந்தக்கூடிய நிலைமையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு திக்கரை செய்யுங்க. நிச்சயமாக உங்களினுடைய கடன் அடைக்கப்பட்டு உங்களை அல்லாஹ் செல்வந்தனாக ஆக்கி இன்னும் உங்களை மரணம் வரை வறுமையை விட்டும் ஏழ்மையை விட்டும் அல்லாஹ் உங்களை பாதுகாத்து தருவான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த ஒரு அற்புதமான வசனம் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் புக்லி வ அஊது பிக மினல் ஜுப்னி வ அஊது பிக மின் அன் அருத்த இலா அர்தலி அர்தலில் உமுரி வ அஊது பிக மின் ஃபித்னத்தி துன்யா வ அஊது பிக மின் அதாபில் கபூர். இந்த ஒரு ஹதீஸ் சஹீஹுல் புகாரில ரிவாயத் செய்யப்பட்டிருக்கின்றது. திரும்பவும் சொல்கிறேன், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் புக்லி வ அஊது பிக மினல் ஜுப்னி வ அஊது பிக மின் அன் அருத்த இலா அர்தலில் உமூரி வ அஊது பிக மின் ஃபித்னத்தி துன்யா வ அஊது பிக மின் அதாபில் கபூர். இதை வந்து ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும், ஐந்து நேர தொழுகைக்கு பிறகும் இருபத்தி மூன்று தடவை இந்த ஒரு திக்கரை சிரமம் எடுக்காமல், சிரமப்படாமல், கஷ்டப்படாமல் உங்களினுடைய கடன் நீங்க வேண்டும், உங்களுடைய ஏழ்மை பிரச்சனை, வறுமை பிரச்சனை நீங்க வேண்டும் என்ற நீயத்தோடு இந்த ஒரு திக்கரை ஓதுங்க. நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் இரண்டே நாட்களில் இதன் இதற்கான ரிசல்ட், இதற்கான ஒரு அன்பளிப்பு அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். இதனுடைய பொருள் என்ன? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அல்லாஹ், என்னுடைய வாழ்வில் கஞ்சத்தனத்தை விட்டும் நான் உன்கிட்ட பாதுகாவல் தேடுறேன். யா அல்லாஹ், என்கிட்ட இருக்கக்கூடிய கோழைத்தனத்தை விட்டும் உன்கிட்ட நான் பாதுகாவல் தேடுறேன். மூன்றாவது, வஅஊது பிக மின் அன் அருத்த இலா அர்தலில் உமூரி. யா அல்லாஹ், நான் தள்ளாத வயதின் பால் தள்ளப்படக்கூடிய அந்த நேரத்தையும் நான் உன்னிடத்துல பாதுகாவல் தேடுறேன். வஅஊது பிக மின் ஃபித்னத்தி துன்யா, இந்த உலகத்தில் என்னுடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய குழப்பத்தை விட்டும், பிரச்சனையை விட்டும், சோதனையை விட்டும் உன்கிட்ட நான் பாதுகாப்பு தேடுறேன். வஅஊது பிக மினல் அதாபில் கபூர், என்னுடைய என்னுடைய கபூரில் ஏற்படக்கூடிய வேதனை விட்டும் நான் உன்கிட்ட பாதுகாப்பு தேடுறேன். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை நாம் சொன்ன முறைப்படி சொன்ன நேரத்தில் நீங்கள் ஓதுங்கள். நிச்சயமாக உங்களினுடைய வாழ்க்கையில் நீங்கள் மர மரணிக்கும் வரை கடன் பிரச்சனை, ஏழ்மை பிரச்சனை, இன்னும் ரிசுக்கில் தட்டுப்பாடு, இது போன்ற எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களினுடைய மரணம் வரை ஏற்படாது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.